ஐயா, வணக்கம் ஐயா.
வருக வருக வணக்கம். உனக்கு தெரிகிறதா?
ஐயா, நீங்கள் யாரு?
அது ஏன் அப்படி என கருதினால் பதியாகிய சந்திரகுலம்.
கருதினால் ஆஹா, சந்திரகுலம்.
ஆமாம், சந்திரகுலத்திலே தோன்றி இருக்க யாரு?
ஆஹா, குலத்தில் இருக்க முடியாது. யார்?
சந்திரன் முதல் சந்திரமகா ராஜநாடு சந்திரகுலம் ஆனது அற்றுவாயிட்டது அப்படி கருதி யாருடைய அருளினால் மீண்டும் இந்த சந்திரகுலம் ஆனது விளங்கியது.
முதல் வரை ஆனது கருதி யாருடைய அருளினால்? ஆஹா, ஆனது ஆமா.
அப்படி என கருதினால் வேதவயன் ஆகிய சித்தரித்தோன் என்று வியாசமுனி என்றெடுத்து வினையினால் அவதரித்த நண்பனை பாண்டு இதுவே மூவரசர்களாம் அப்படின்னு தெரிவிக்கிறார் இல்லையா?
எப்படி? சேர்ந்து ஆமா, பாண்டு மகாராஜ். ஆமா, தெரிவிக்க முடியாது. ஆஹா,
இதைக்கு வியாசனுடைய அருளினால் அம்பி அம்மாயை தாதியிடமாகவே பிறந்தது யார்?
அருளால் ஆமா, யார் ஐயா?
அர்ஜுனன்.
ஆமா, ராஜன்.
மகாராஜன் இதோ இருக்கிறார் விதுர மகாராஜ் என்று தெரிவிக்கிறார்.
ஆமா, இந்திர மகாராஜ். ஆமா, பிறந்தார்கள்.
மூவர்கள் பிறந்தார்கள். அதிலேயே இருக்கிறார் ஆண்டு ராஜனுக்கும் குந்தா தேவிக்கும் மாத்ரா தேவிக்கும் எனக்கு இருக்கிறார்.
ஆமா, ராஜனை தேவி தேவிக்கு
இவர் யாரு அப்படின்னு கருதினால் ஐவரில் தருமனுக்கு வேறு இளையனாக இருக்கக்கூடிய யார் பேர்?
யாருங்க? கருதினால் ஆமா,
பீமசேனன்.
ஏய்!
ஆமாங்க.
பீமன் என்று தெரிந்த போது யாருடைய அம்சம்?
தெரிந்த போது
இதோ இருக்கக்கூடிய வாயுதேவனுடைய அம்சமாகவே இதோ இருக்கக்கூடிய தூர்வாசர் கொடுத்த ஒரு மந்திர சக்தியினால் தாயாக இருக்கிறேன்.
ஆமா, வாயுதேவன் ஆமா, கொடுத்த சக்தியினால் ஆமா,
குந்தாதேவி யானது இல்லையா?
ஆமா, வைத்து வேண்டது இருந்த போது ஆமா, யாருங்க?
தெய்வ சக்தியை வைத்து பிள்ளைகளை பயந்தது. அப்படி இருந்த போது எவருடைய அம்சமாகவே யார் பிறந்தார் அப்படின்னு கருதினால் தர்மன் பிறந்தார்.
கருதினால் தர்மன் பிறந்தார்.
வாயுதேவன் அம்சமாகவே பீமன் பிறந்தார்.
அம்சமாகவே பீமன் பிறந்தார்.
இந்திரன் அம்சமாகவே யார் பிறந்தது?
அம்சமாகவே யாருங்க?
அர்ஜுனன் பிறந்தான்.
அர்ஜுனன் பிறந்தார்.
இளைய தாயாக இருக்கிறேன்.
ஆமா,
மாத்திராதே அம்சமாகவே பிறந்தவன் யார்? நகுல அவர்கள்.
நகுல சகாதேவர்கள்.
அப்படி இருந்த போதிலும் இந்த ஐவர் ராஜாக்களும் ஒரு தாய் மக்களாகவே இருக்கின்ற சமயம் ஒரு நாள் தினத்திலே அமுதந்த முனிவர் கொடுத்த ஒரு சாபத்தை மறந்து சித்தனே மன்ன தந்தையானவர் அது சேரவும் அந்த சாபத்தின் பிரகாரம் தலைவெடித்து இறந்து போகவும் அந்த சமயம் தமையனா இருக்க முடியாது தர்மராஜனுக்கோ 7 வயது.
இருந்த போதிலும் ஆமா. சமயம் தினத்திலே மறந்து சேரவும் பிரகாரம் இறந்து போகவும் இருக்கக்கூடிய 7 வயது.
இல்லையா?
ஆமா.
சிலது காலம் அவர் இறந்த பிறகு கௌதமனுடைய ஆசிரமத்திலேயே நாங்கள் தங்கியிருந்தோம்.
இறந்த பிறகு தங்கியிருந்தீங்க.
16 வயதிலேயே எங்கு வந்து சேர்ந்தோம்?
ஆமா. எங்கங்க?
அஸ்தினாபுரி வந்தோம்.
அஸ்தினாபுரி சமயம் என்ன ஆகிவிட்டது?
வருகின்ற சமயம் அது என்ன ஆகிவிட்டது? சிறு பிள்ளையாக இருந்த போது அது இருக்க முடியாது. துரியோதனன் ஆனவன் அவன் சும்மா விடக்கூடாது அப்படி என கருதி அவரோடு ஒற்றுமையாக இருப்பது போல் நாங்கள் இருந்த போதிலும் துரியோதனன் ஆனவன் எங்களை மடிக்க வேண்டும் அப்படி என கருதி பலவிதமான சூழ்ச்சிகள் செய்தான்.
ஆமா. கருதி ஆமா. மடிக்க வேண்டும் கருதி சூழ்ச்சிகள் செய்தான்.
எப்படி?
எப்படி?
உண்ணுகின்ற சாதத்திலே நன்றி என்று தெரிவிக்க முடியாது.
ஆமா. தெரிவிக்க முடியாது.
விஷத்தை கலந்தான்.
விஷத்தை கலந்தான்.
எனக்கு 10,000 யானை பலம் வந்ததுன்னா எதனால வந்தது?
ஆமாங்க. எதனால்?
அந்த இருக்க முடியாது. விஷ சாதத்தை சாப்பிட்ட உடனே கணித்து என்று தெரிவிக்க முடியாது.
சாப்பிட்ட உடனே கணித்து தெரிவிக்க முடியாது.
பாதாள உலகம் செல்லவும் பாதாள உலகத்துக்கு ஆதித்யா இருக்க முடியாது.
செல்லவும் இருக்கக்கூடிய ஆதிசேடன்
ஆதிசேடன் சர்ப்ப கூட்டங்கள் எல்லாம் என்னை கடிக்கவும் மீண்டும் உயிர் போகாது இருப்பதை பார்த்து அங்கே இருக்க முடியாது.
கடிக்கவும் பார்த்து
எட்டு கலயத்திலேயே விஷத்தை கொடுக்கவும் அதை நான் சாப்பிடவும் அது இருக்கக்கூடியது எனக்கு எப்படி ஆகிவிட்டது?
கொடுக்கவும் சாப்பிடவும் எப்படி?
ஏற்கனவே இந்த பலத்தை விடவே 10,000 யானை பலமானது பெற்றுக்கொண்டேன்.
ஆமா.
அதை கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
என்னை பெற்றுக்கொண்டு மீண்டும் பூலோகம் வந்து அவன் என்ன செய்தான்?
மீண்டும் வந்து என்ன?
குளிக்கும் குழந்தையிலே ஊர்வசியை நாட்டினான்.
ஊர்வசியை நாட்டினான்.
இல்லையா?
ஆமாங்க.
அது மட்டும் இல்லாமல் படுக்கும் பாய்தலிலே பாம்புகளை விடுத்து கடிக்க செய்தான்.
இல்லாமல் ஆமா. கடிக்க செய்தான்.
ஆண்டவனுடைய அறிவினால் உயிர் பெற்றோம்.
ஆமா.
மீண்டும் என்ன செய்தான்?
என்ன?
காசி கங்கை நதிக்கரை ஓரத்திலே அரைக்கு மனையை எழுப்பி ஐவர் ராஜாக்களும் தாயாக இருக்க முடியாது.
ஓரத்திலே. இருக்கக்கூடிய குந்தாதேவியும் குடிபுகர செய்து
குந்தா தேவியும் குடிபுகர செய்து புரோஜனம் என்று தெரிவிக்க முடியாது. மந்திரியை விடுத்து தீயிட்டு கொளுத்தினான்.
விடுத்து தீட்டு கொளுத்தினான்.
ஆண்டவனுடைய அறிவினாலும் கனகனுடைய அறிவினாலும் சித்தப்பா விக்ரம மகாராஜா அறிவினாலும் அவர் இருக்க முடியாது.
ஆமா. ஆமா. ஆமா.
அவைக்கு மலைக்கு கற்பித்து மீண்டும் எங்கே சென்றோம் அப்படின்னு கருதினால் உலகத்தின் வழியாக அந்த
எங்கங்க? கருதினால்.